இல்லை, இர்பானை பொறுத்தவரை ஒரு அரசியல் பின்னணி உள்ள ஒரு நபர். பிரியாணி மாஸ்டருக்கு பொலிட்டிக்கலாக யாரும் இல்லை, இர்பானுக்கு பொலிட்டிக்கலாக நிறைய இருக்குது.
ம்
இதுதான் பொய் வழக்கே போடப்படும். அவன் போய் பாஞ்சால் ஜெயிலில் இருந்துட்டு தான் வரணும். இதை தவிர்க்கவே முடியாது. உதயநிதி கட்டுப்பாட்டில் இந்த காவல்துறையெல்லாம் இருக்கான்னு சந்தேகமாக இருக்குது. ஏன் பிரியாணி மாஸ்டருக்கு உதவலை? செம்மொழி பூங்கா பல இதை விட கடுமையான விமர்சனம் வருது. பெண்களை இழிவாக பேசுவது தப்பு. செம்மொழி பூங்காவில் போய் கருணாநிதி விமர்சனம் பண்ணுவது தப்பு, வாஸ்தவம் தான். அதுக்கு இவர் விளம்பரம் செய்த பல கடைகள் கார்பரேஷனால் அடுத்த வாரமே சீல் வைக்கப்பட்டதெல்லாம் உண்டு. கோடிகள் என்பதை மிக சாதாரண, லட்சங்களெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ம்
கருவில் இருப்பது ஆனா பெண்ணான்னு ஒரு வீடியோ போட்டார். துபாயில் அது தடை இல்லை. துபாய் போய் கண்டுபிடிங்கிறதான் அந்த விளம்பரத்தின் நோக்கம். இர்பான் ஒரு விபத்து நடத்துகிறாரு, அதை அவர் மறக்க நினைக்கிறார், மறைக்க நினைக்கிறார்.
ம்
கைது செய்யப்படாமல் விட்டது காரணம் அவருக்கு ஒரு அரசியல் பின்னணி. மன்னிப்பு கடிதம் கொடுத்தா இந்த அரசு ஏற்றுக்குமா? டிடிஎஃப் வாசன் உடனடியாக நீங்கள் வந்து கைது செய்யப்பட வேண்டிய ஆட்கள்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandian அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
அண்மையில் நம்ம பார்த்துருப்போம், யூடியூபர் biriyani man என்கிற ராபி அவர்கள் வந்து காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காரு. இதற்கான காரணமாக காவல்துறை பக்கத்துலேருந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கலைஞர் அவர்கள் உருவாக்கிய அந்த செம்மொழி பூங்காவை பற்றி ரொம்ப ஆபாசமாக பேசியிருக்காரு, அவரோட வீடியோக்கள் எல்லாம் தனிநபர் தாக்குதல் அதிகமாக இருக்குது, பெண்களை இழிவுபடுத்தி பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது. இது அப்படியே இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இர்ஃபானோட அந்த கார் விபத்தை பற்றி திரும்ப பேசினதற்காகவும் இர்ஃபானுக்கு வம்பிழுத்து இன்னொரு வீடியோ போட்டாங்க, அதனால் இர்ஃபானுக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் பின்புலத்தால் ராபி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு. ஸோ இது ஒரு தனிநபர் தாக்குதலா இல்லைன்னா ஒரு அரசியல் பின்புலத்தால் இவர் கைது படம் நடந்திருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்கய்யா.
இல்லை, இர்பானை பொறுத்தவரை ஒரு அரசியல் பின்னணி உள்ள ஒரு நபர்.
ம்
அவர் சென்னையில் இருப்பார், அமெரிக்காவில் நெப்போலியனுடைய பண்ணை வீட்டிலும் இருப்பார். அதே போன்று இப்போ அவரை பொறுத்தவரை கோடிகள் என்பதை மிக சாதாரணம்.
ம் இர்ஃபான்.
ஆமாம், லட்சங்களெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ம்
காரணம், இந்த உணவு மார்க்கெட் இதை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். எப்படின்னு கேட்டால், ஒரு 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 ஓட்டலுக்கு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட், அங்கே அந்த உணவை பற்றி விளக்கம் கொடுப்பதற்காக குறைந்தது ஒரு ரெண்டு லட்ச ரூபா வாங்குவார். இரண்டு லட்ச ரூபாயை வாங்கி கொண்டு அந்த உணவு பற்றிய ஒரு விளம்பரம், ஆஹா ஓஹோன்னு விளம்பரம், அதுதான் அவருடைய தொழில். இவர் விளம்பரம் செய்த பல கடைகள் கார்பரேஷனால் அடுத்த வாரமே சீல் வைக்கப்பட்டதெல்லாம் உண்டு.
ம்
இப்போ இப்போ இர்பானுடைய இணையதளத்தில் அந்த உணவு விளம்பரம் வந்தால் விடுதி ஒரு பெரிய விளம்பரம் கிடைக்கும். இதுதான் அவரை பொறுத்தவரை உணவு சார்ந்த. ஏன்னா உணவு என்பது சென்னையில் அடித்தட்டு மக்கள்லேருந்து மேல்தட்டு மக்கள் வரை விரும்பி எங்கே போயினா ஹோட்டலில் போய் சாப்பிடுவான்.
ம்.
இது ஆரம்பத்தில் யாருமே இதை திட்டமிட்டு செய்யலை. இதை இர்பான் தான் முதல்ல காசாக்கினார். பல லட்சம், ஏறக்குறைய ஒரு நான்கு ஐந்து மில்லியன் வாடிக்கைதாரர்கள். அப்போ இதை இர்ஃபான் எந்த வீடியோ போடுகிறார், இதுதான் பெரிய செய்தியாகும். இப்போ அவர் துபாயில் போய் தன்னுடைய மனைவிக்கு கருவில் இருப்பது ஆணா பெண்ணா, பெண் குழந்தை தான் இருக்குன்னு இப்போ இந்த குழந்தை பெண் குழந்தை பிறந்துருச்சு.
ஆமாம்.
இதற்கு முன்பே அவர் கருவில் இருப்பது ஆணா பெண்ணான்னு ஒரு வீடியோ போட்டார். இது இந்தியாவில் தடை செய்யப்பட்டது.
ம்.
துபாயில் அது தடை இல்லை. ஆனால் துபாயில் அவர் அதை பரிசோதனை செய்திருக்கார். ஆனால் செய்தி போட்டது இந்தியாவில்.
இந்தியாவில்.
இதற்காகவே அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கணும். ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் இந்தியாவில் கருவில் இருப்பது ஆணா பெண்ணான்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் துபாய் போய் கண்டுபிடிங்கிறத அந்த விளம்பரத்தின் நோக்கம். இந்தோனேஷியாவில் நீங்கள் அது ஒரு ஃப்ரீ zone, paradise of the world, உலகத்தில் இருக்கிற எல்லா விபச்சாரங்கள், மது மாது சூது எல்லாமே தாய்லாந்து தலை தலைநகர் பேங்காக்கில் ஓப்பன்.
ஆமாம். ம்.
அதை இங்கே போட இங்கே செய்ய முடியுமா?
முடியாது.
அப்போது துபாயில் அவருடைய கருவில் இருப்பது ஆனா பெண்ணாங்கிற சோதனையை எங்கே வந்து வீடியோ போடுறாரு?
இந்தியாவில் வந்து போடுறாரு.
ஆ துபாய் மக்களுக்காக போடலை, இங்கே அவர் கைது செய்யப்பட்டிருக்கணும். கைது செய்யப்படாமல் விட்டதுக்கு காரணம் அவருக்கு ஒரு அரசியல் பின்னணி இருக்குது.
கடிதம், மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா போதுன்றாங்க.
ஆமாம், அவ எவன் எந்த குற்றத்தை பண்ணி மன்னிப்பு கடிதம் கொடுத்தா இந்த அரசு ஏற்றுக்குமா? இர்ஃபானுக்காக உதவுகிற அரசு ஏன் பிரியாணி மாஸ்டருக்கு உதவலை? செம்மொழி பூங்கா பல இதை விட கடுமையான விமர்சனம் வருது.
ம்.
அப்போ இர்ஃபானுக்கு அரசியல் அதிகாரம் உள்ள நபர்கள் தெரியும் என்ற காரணத்தினால தான் அந்த பிரியாணி மாஸ்டர் கைது செய்யப்பட்டிருக்கான். நீங்கள் பெண்களை இழிவாக பேசுவது தப்பு, செம்மொழி பூங்காவில் போய் கருணாநிதி விமர்சனம் பண்ணுவது தப்பு, வாஸ்தவம் தான்.
ம்.
அதுக்கு டெபர்மேஷன் சூட்டு தான் போட முடியும், கைது செய்ய முடியாது. ஆனால் கைது செய்யப்பட்டதுக்கு காரணம் இர்பான் கொடுத்த அரசியல் அழுத்தம். யாருக்கு கொடுத்தாரு, எங்கே கொடுத்தாரு, எப்படி கொடுத்தாரு, ஏன் கொடுத்தாரு, இதை கண்டுபிடிக்க முடியாது. பிரியாணி மாஸ்டர் நல்ல வழக்கறிஞர்களை வைத்து அந்த வழக்கு ஒன்றும் இல்லாமல் பண்ணிடலாம், ஹைகோர்ட்டில் போட்டு குவாஸ் போட்டுடலாம். தண்டனை தண்டனை தானே.
ஆமாம்.
மூணு நாள் அவர் சிறையில் இருந்து சிறையில் ஜெயிலில் இருந்தால் பெயில் இருக்குது, அப்போ வெளியே வந்துடுவார். இருந்தாலும் இர்பானுடைய வீடியோவை தான் பிரியாணி மாஸ்டர் போட்டார்.
ம்.
இர்பான் ஒரு விபத்து நடத்துகிறாரு. அந்த விபத்தில் ஒரு ஒரு அம்மா பல ப காலேஜில் வேலை வேலை பார்க்குற ஒரு கூலியாள் இறந்து போனார்.
ம்.
இதற்காக இர்பான் இன்னைக்கு வரைக்கும் மன்னிப்பும் கேட்கல, மன்னிப்பு வீடியோவும் போடல. ஏன் மன்னிப்பு கேட்கல, மன்னிப்பு வீடியோ போடலைன்னா அதை அவர் மறக்க நினைக்கிறார், மறைக்க நினைக்கிறார்.
ம்.
இப்படி நிறைய விஷயம் இருக்குது. இப்போ இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் விஞ்ஞானம் நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு பெரிய கொடை. இந்த கொடையை பல பேர் பல விதமான மக்களை முட்டாளாக்குற விஷயத்தை தான் பதிவு பண்ணுறான். நீண்ட நாள் தாக்கு பிடிக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம் தான்.
ம்.
ஏன்னா கருத்துக்கு எந்த விதமான எடிட்டிங் இல்லை, சென்சார் இல்லை.
சென்சார் கிடையாது. ம்.
அதனால் எல்லாருமே வந்து மக்கள்கிட்ட நிறைய விஷயம் கொண்டு போய் சேர்த்தாங்க. இது புற்றீசில் போய் என்ன ஆச்சுன்னா உண்மையே தெரியாதவங்க கூட உண்மை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். இது அடுத்த கட்டம்.
ம்.
இந்த கூத்து எங்கேன்னா இந்தியாவிலே எங்கேயும் இல்லை, தமிழ்நாட்டில் தான். நீ மோடியை எதிர்த்து ஒரு ஜெர்மனில் இருந்து ஒரு இணையதளவாசி ஏறக்குறைய நாலரை கோடி வாடிக்கையாளர்களை வச்சுருந்தான் பொலிட்டிக்கலாக.
ஆமாம், துருவரத்து.
ஆ துருவரத். அப்போது நாலரை கோடி பேர் நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சாதனம் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த இணையதளம்.
ம்.
கொள்கை ரீதியாக நாலரை கோடி பேர், சாதாரண ஆட்கள் அல்ல. அப்போது இது ஒரு பெரிய விஞ்ஞானம் நமக்கு கொடுத்த வரம். இதை பல பேர் தவறுதலாக பணம் சம்பாதிப்பதற்கு குறுக்கு வழியில் ஒரு கொள்கையை கொண்டு போவதற்காக பயன்படுத்துகிறாங்க.
சரி.
இப் இப்போ இந்த இர்ஃபான் கதையும் இப்படி தான் இருக்குது. இர்ஃபான் ஏதாவது ஒரு வகையில் அதே போல் அந்த பைக் ரேசர் என்ன பேர், டிடிஎஃப் வாசன் பைய, நீங்கள் ஒரு ப பதினஞ்சு வயசு இளைஞன் எப்படி மோட்டார் சைக்கிள் ஓட்டணும் என்பது அவர்கள்லாம் உடனடியாக நீங்கள் வந்து கைது செய்யப்பட வேண்டிய ஆட்கள்.
டிடிஎஃப் வாசன். ம்.
ஏன்னா ஒரு ஒரு பதினாறு வயசு பையன் வீட்டில் சண்டை போட்டு அப்பா அம்மாட்ட மோட்டார் சைக்கிளை வாங்கி வீலிங் பண்ணான்னா இறந்துருவான்.
ம்.
டிடிஎஃப் வாசனே பல இடங்களில் விபத்து நடந்திருக்கு.
ஆமாம்
விபத்து நடந்த பிறகு அவர் நீதிமன்றம் மோட்டார் சைக்கிளை ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அப்போ இந்த விஞ்ஞானம் ஒரு மனித குலத்திற்கான முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர இர்ஃபானை போல் பிரியாணி மாஸ்டர் போல் மக்களுடைய உணவு விஷயத்தில் விளையா விளையாடக்கூடாது. இர்ஃபான் வீடியோ போட்ட பல கடைகள் மூடப்பட்டிருக்கு.
ஆமாம்.
இப்போ அதே வேலை தான் இர்ஃபானை பார்த்து ஃபாலோ பண்ணி தான் பிரியாணி மாஸ்டர் இந்த ஃபார்முலாவுக்கு வர்றாரு.
ம்.
இப்போ இவருக்கும் அவருக்குமான சண்டையில் தான் அவர் கைது செய்யப்படுகிறார். இது ஆளுங்கட்சி அழுத்தம் இருக்குன்னு செய்தி வருகிறது. இது ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல.
டிடிஎஃப் வாசன் வந்து திராவிட கட்சிகளுக்கு எதிராக இருக்கார். இப்போ கூட நடந்த ஒரு தேர்தலில் நாம் தமிழர் ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்ணார் டிடிஎஃப் வாசன். இன்னொரு பக்கம் இர்ஃபான் அவரோட வீடியோக்களில் ப்ரொமோஷன்கள்லாம் நமக்கே தெரியும், அனைத்து கட்சிக்கும் ப்ரொமோஷன் பண்ணுவார். அதிலே ரொம்ப இன்டெப்த்தாக பார்த்தோன்னா உதயநிதி அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் அவர் ப்ரொமோஷன் பண்ணியிருப்பார். இப்போ இந்த திராவிட கட்சிகளை எதிர்க்கிறதுனால தான் டிடிஎஃப் வாசனுக்கு அந்த அழுத்தமும், திராவிட கட்சிகளை ஆதரிச்சதுனால தான் இர்ஃபானுக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கம் இதுவும் அவர் அந்யோன்யமும் இருக்குமாங்கய்யா?
அப்போ எல்லா விஷயத்துலையுமே தமிழ்நாட்டில் இந்தியாவில் அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. அரசியல் கலப்பு இல்லாமல் எவனும் எந்த தொழிலும் பண்ண முடியாது, உயிர் வாழவே முடியாது.
ம்.
ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், ப பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் சண்டைனா நீங்கள் இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லிட்டு போகிறான் ஒரு போலீஸ்னால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானாக போனீங்கன்னா உங்களுக்கு நிலைமை வேறு.
ஆமாம்.
போகும்போது ஒரு ஏரியா வட்ட செயலாளர் வண்டுமுருகனை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அந்த நிலைமையே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்டேஷன்லேயும் நீங்கள் நே நேரடியாகவே இப்போ போனீங்கன்னா அது நிலைமையே வேறு. போகும்போதே ஒரு அரசியல் அதிகாரத்தோடு தான் போக வேண்டியதாக இருக்குது. இதுவே இந்த திராவிட இயக்கம் வந்த பிறகு எழுதப்படாத சட்டம்.
ம்.
இப்போ இதில் இர்பானுக்கு ஆளுங்கட்சியில் நல்ல செல்வாக்கு.
ம்.
நீங்கள் நேராக அமெரிக்கா போய் நெப்போலியன் வீட்டில் தங்குறார், பண்ணை வீட்டில் தங்குறார். ஊருக்கு அமெரிக்கா போயிட்டு திரும்பி வருவதற்கு பல லட்ச ரூபா வேணும். இந்த பல லட்சமெல்லாம் அவருக்கு சாதாரண. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, எந்த உணவு விடுதியில் போனாலும் ஒரு லட்ச ரூபாய் மினிமம், ரெண்டு லட்ச ரூபா வாங்காமல் எந்த வீடியோவும் போட மாட்டார். இது கனிமொழிக்கு ரொம்ப நெருக்கம், உதயநிதிக்கு ரொம்ப நெருக்கம், ஆளுங்கட்சிக்கு ரொம்ப நெருக்கம். கார் விபத்து நடந்த உடனே அவர் ஆளுங்கட்சி யாரோ தொடர்பு கொண்டு உதவி கேட்டதாகவும் உடனே அந்த ஏரியாவுக்கு ஏசி உடனே வந்துட்டார்.
ம்.
இது எல்லாத்துக்குமே நடக்காது, எல்லாத்துக்குமே நடக்காது.
நடக்காது.
அப்போது பிரியாணி மாஸ்டருக்கு பொலிட்டிக்கலாக யாரும் இல்லை, இர்பானுக்கு பொலிட்டிக்கலாக நிறைய இருக்குது.
ம்.
இதுதான் அப்போது தொழில் போட்டியில் அவர் ஏதோ ஒரு வகையில் நிர்பந்தம் கொடுக்கணும். அதனால தான் இப்போ பிரியாணி மாஸ்டர் சிறையில் இருக்கார். இப்போ நடந்து முடிந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ரஞ்சித்து திமுகவை எதிர்க்கிறார்.
ம். ஆமாம்.
எதிர்த்த பிறகு அவருடைய தங்கலான் படம் வருது, டிமாண்டி காலனி, அது அதே பாஞ்சாந்தேதி ஆகஸ்ட் பதினஞ்சு ரிலீஸு, ரெட் ஜெயின் பண்ணுறாங்க.
ம். ரெட் ஜெயின் பண்ணுறாங்க.
அப்போ என்ன காரணம்?
போட்டி தான், ஆப்போசிட்டில் ஆள் இறக்கணும்னு.
தன்னை மீறி அரசியல் பண்ணிடக்கூடாது. எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு அரசியல் தான். திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, தன்னை மீறி யாரும் சிந்தித்து சிந்தித்து விடக்கூடாது, அரசியல் பண்ணக்கூடாது. இதுதான் ஆளுங்கட்சிக்கான அரசியல் அதிகாரம்.
ம்.
பொய் வழக்கே போடப்படும் போடப்படும் வழக்கு பொய் வழக்காகவே போடப்படும். அவன் போய் பாஞ்சால் ஜெயிலில் இருந்துட்டு தான் வரணும். இதை தவிர்க்கவே முடியாது. சிவந்தி ஆதித்தன் கோபால் படுத்து கிடக்கும்போது ஜெயலலிதா இனிமேல் பொழைக்கவே மாட்டார், மூஞ்சிலேயே முழிக்கூடாதுன்னு அந்த அம்மா போகுது. ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுகவை தோற்கடிப்பதற்காக மறைமுகமாக பல வே வேலைகள் செய்தவர் யார்? சிவந்தி ஆதித்தன். அந்த கோபத்தில் அந்த அம்மா பார்க்கவே இல்லை. இப்படி ஜெயலலிதா அதிகாரத்தை க காண்பித்த பிறகு படுத்து கிடக்கிறாரு கோமால, நினைவு தப்பி. இந்த அம்மா பார்க்க போகுது. அங்கே கருணாநிதினு ஒரு டாக்டர், இந்த செருப்பை வெளியே விட்டுவாங்க, ஐசியூவில் செருப்பு போடக்கூடாதுங்கிறார்.
ம். செருப்பு
அந்த டாக்டரு சிறையில் அடைக்கப்பட்டார். எதுக்கு?
செருப்பு கழட்ட சொன்னதுக்கு.
செருப்பை கழட்டி சொன்னது. அவருக்கு ஏன் ஜெயிலில் போட்டாங்க, எதுக்கு எல்லாம் கஞ்சா குடிக்கிறோட நம்ம படுத்து கிடக்கிறோன்னு அவருக்கே தெரியல. ஏன்னா அவருக்கு சிறை இது மாதிரி விஷயங்கள்லாம் தெரியாது.
ம்.
அரசியல் அதிகாரம் என்ன பண்ணணுமே தெரியாது யாருக்கு. அவர் பேர் என்ன பேர்?
கருணாநிதி.
கருணாநிதி, வேறு ஒன்றுமே இல்லை. அப்போது இப்படி அரசியல் அதிகாரம் எல்லா மட்டத்திலையும் பிரயோகிக்கப்படுகிறது. சட்டத்துக்கு புறம்பாகவும் பிரயோகிக்கப்படுகிறது, சட்டத்துக்கு உட்பட்டும் பிரயோகிக்கப்படுகிறது.
ம்.
அப்போது இர்ஃபான் கதை, பிரியாணி மாஸ்டர் கதையெல்லாம் அதிகாரம் இருந்தால் பிரியாணி மாஸ்டர் ஜெயிலுக்கு போவார், அதிகாரம் இல்லை அப்படின்னா அவர் போயிருக்க மாட்டார். ஆக இது ரெண்டும் தொழில் போட்டி, தொழில் போட்டி.
ம். போட்டி தான்.
இப்போ இன்னொரு உரு இர்ஃபான் உருவாயிருவார் பிரியாணி மாஸ்டரா.
ம்.
அப்போ அவரை ஆரம்பத்தில் அச்சுறுத்தணும் என்பதை தவிர இதில் வேறு நோக்கமில்லை.
இப்போங்கய்யா நம்ம சொல்கிற மாதிரி திமுகவோட பெரிய ஆட்களோட தலையீடு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி பெட்டி கடை வைக்கிறது கவுன்சிலர் வரார் அப்படிங்கிறப்ப ஒரு யூடியூபர்ஸ்க்காக எதுக்கு இவங்க வரணும்னு இருக்குல்ல. நம்ம சொல்கிற மாதிரி பெரிய ஆட்கள் தலையிட்டு ராபியை உள்ளே அடக் உள்ளே அடைக்கிற அளவுக்கு அவர் பேசிய வார்த்தைகள் தப்பாக இருக்கலாம். ஆனால் அவர் சொன்ன அந்த கருத்து கண்டென்ட்னு ஒன்று இருக்குல்ல, அது கரெக்டாக தானே இருந்தது. அப்படிங்கிற பட்சத்தில் நேரடியாக உங்களோட அரசியலை எதுக்கு நீங்கள் கொண்டு வந்து ஒரு யூடியூபர்ஸ்குள்ள ஒரு என்டர்டெய்னர்ஸ்குள்ளே எதுக்கு உங்களோட மிகப்பெரிய அரசியலை பூத்துறீங்க?
இது தவிர்க்கவே முடியாது. அதிகாரம் இருப்பவர்கள் நீங்கள் மோடி எதிர்த்து பேசிட்டு டெல்லியில் அரசியல் பண்ணிட முடியுமா?
கெஜ்ரிவால் கதை தான் அப்புறம்.
ஆ இல்லை, கெஜ்ரிவால் வந்து தவறு பண்ணியிருக்காரு.
ம்
அதனால் நீங்கள் எதிரி வலுவானவன், எதிரி வலுவானவன்.
வலுவானவன்.
அப்போ எதிரி உன்னை பா மா மாசத்துக்கு தான் சொல்லுவார், எதிரி உன்னை பாராட்டுகிறான் என்றால் நீ தப்பு பண்ணுறேன்னு அர்த்தம்.
ம்
எதிரி உன்னை திட்டிகிட்டே இருக்கான்னா நீ சரியாக இருக்கீன்னு அர்த்தம். பெரியாரும் சொல்லுவார்.
இப்போங்க நம்ம பேசுகிறோம்ல, இர்ஃபானும் சரி பிரியாணி மேலும் சரி, இவங்களை அதிகமாக ஃபாலோ பண்ணுறது நீங்கள் சொன்னீங்களா இவ்வளோ பேர் வாடிக்கையாளர்கள் இருக்காங்கன்னு, அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடிய பாதி பேர் வந்து ஓட்டர்ஸ், யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, எல்லாமே ஓட்டர்ஸ் அப்படின்னு இருக்காங்க. நம்ம பார்த்துருப்போம் கருணாநிதி காலகட்டங்கள்லேருந்து மு க ஸ்டாலின் வரைக்குமே இரண்டு தனிப்பட்ட நபர்களோட பிரச்சனை பொதுவெளிக்கு வரும்போது இவங்களோட அரசியல் பலம் உள்ளே வர்றதில்லை. அது மறைமுகமாக எப்படி வேணால் வந்திருக்கலாம், அதிகாரமாக கூட காவல்துறை மூலமாக அதிகாரம் மூலமாக வந்திருக்கலாம். இப்படி நேரடியாக நம்ம விவாதிக்கிற அளவு அரசியல் பலம் உள்ளே வந்ததில்லை. ஆனால் இன்னைக்கு பிரியாணி மேனும் ஒரு யூடியூபர் தான், இர்ஃபானும் ஒரு யூடியூபர். எவ்வளோ சம்பாரிச்சாலும் பண்ணால் ஒரு யூடியூபர் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களும் அப்புறம் இன்னொரு அக்கா ஒருத்தவங்க பவர்ஃபுல்லான அக்கான்னு சொல்லி ஒரு நேர்காணலை நீங்கள் சொல்லியிருந்தீங்களே, இவங்களாம் நேரடியாக தலையிடும்போது இனிமேல் வருங்காலத்தில் இவங்களோட அரசியலில் நிறையா அடிகள் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தானேங்கய்யா?
இல்லைங்க, அது அதாவது இங்கே இங்கே மக்களை பொறுத்தவரை முட்டாளாக இருக்கான் சார்.
ம்
ஐநூறுரூவாய்க்கு ஓட்டு போடுறோம். இவனுடைய தலைவிதியை எத்தனை வருஷத்துக்கு?
ம் அஞ்சு வருஷத்துக்கு ஐநூறுரூவாய்க்கு
அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ ஓட்டு போடுறான்? நான் இப்போ ஒரு அமைச்சரை பார்த்தேன், இரநூறுவா எடுத்து கொடுக்குறாரு. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளவு?
இரநூறுவா
இரநூறுவானா நாற்பது ரூபா ஒரு வருஷத்துக்கு. எவ்வளவு?
நாற்பது ரூபா.
ஒரு நேரம் சாப்பாடு இரநூறுவா விற்கிது. அடி ரொம்ப நடுத்தர மக்கள் சாப்பிட்ற ஓ ஹோட்டலில் முருகன் இட்லி கடையில் நூற்றி அறுபது ரூபா சாப்பாடு ப்ளஸ் ஜிஎஸ்டி இரநூறுவா வேணும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு.
ஒரு இட்லி ஐம்பது ரூபாங்க.
அப்போது இரநூறுவா அமைச்சர்கிட்ட வாங்குறான்னா இவனுக்கு என்ன அறிவு இருக்கும்? இவனுக்கு அறிவே இல்லை. தமிழர் தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் முப்பது சதவீதம் பேர் ஓட்டே போடுறதில்லை.
ம்
அவன் தான் அறிவாளி. யார்? முப்பது சதவீதம் பேர் ஓட்டே போடுறதில்லை.
ஓட்டு போடாமல் இருக்காங்க.
அவன் ப ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இல்லை, ஜனநாயகத்தினுடைய காவலர்கள் மீது நம்பிக்கை இல்லை. எழுபது சதவீதம் பேர் ஓட்டு போடுறான். இருபது இருபத்தி அஞ்சு சதவீதம் திமுகவுக்கு நிரந்தர வாக்கு, இருபத்தஞ்சி சதவீதம் டு இருபது இருபது இப்போ வந்து எடப்பாடிக்கு இருபது இருபத்தி மூணு நிரந்தர வாக்கு வங்கி.
ஆமாம்.
அப்போது இருபது இருபது நாற்பது போக மீதி முப்பது சதவீதம் தான் நடுநிலையாளர்கள். கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸு, சிறுத்தை, சிங்கம், புலி, கரடி எல்லா கட்சியும் முப்பது பர்சன்ட் தான். இந்த முப்பது பர்சன்ட்டு இந்த நாற்பது பர்சன்டில் இருக்கக்கூடிய மக்கள் இருபது சதவீதம் இருக்காங்கல்ல, இந்த இருபது சதவீதம் பேர் அரசியல்லாம் என்னன்னே தெரியாது. லாரியை கொண்டு நிறுத்தினா ஏறிடுவோம். இந்த மாதிரி கூத்துக்கள் கேரளாவில் பார்க்க முடியாது, சுற்றி இருக்கிற கர்நாடகா பார்க்க முடியாது, ஆந்திராவில் பார்க்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த கூத்தை பார்க்கலாம். அப்போ இவர்கள்ட்ட என்ன அரசியல் இருக்கும்? இவர் இவ இவர்கள்ட்ட அரசியலே இல்லைன்னு தெரிஞ்ச பின்னாடி ஒரு இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், ஒம்பது அமைச்சர்கள், ஒரு ரேஷன் கார்டுக்கு இருபதாயிரம் ரூபா கொடுத்துருக்கான்.
ஆமாம்,
எவ்வளோவே?
இருபதாயிரம் ரூபாய்.
ஒரு ரேஷன் கார்டு அஞ்சு பேர் இருந்தால் இருபதாயிரம் ரூபா. அதில் தான் ஒரு லட்சத்தி நா மூணாயிரம் நாலாயிரம் ஓட்டு. நீங்கள் ஈரோடு இடைத்தேர்தல், ஜெயிலிருந்த செந்தில் பாலாஜி என்ன பண்ணார்? கல்யாண மண்டபத்தில் வேலைக்கு போகிறவன போகிறாங்க, என்ன வேலைக்கு போகிற? கொளுத்து வேலை போகாத, நான் ஐநூறுரூவா தர்றேன், மூணு நேரம் சாப்பாடு, சினிமா ஓடு, ஒரு கல் கண்ணாடி பார்த்துக்க, எங்கள் உதயநிதி நடித்த படம், ஆ இங்கேயே சாப்பிட்டு படுத்துக்க, சரக்கு வந்துடும் எல்லாம். இப்படி ஒரு அஞ்சு கல்யாண மண்டபத்தில் ஐயாயிரம் பேரை வச்சுருந்தா நம்ம பார்த்தோமா?
ஆமாம்.
சட்டம், ஜனநாயகம், நீதிமன்றம் எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம். அப்போது இங்கே இதுதான் அரசு. என்னைக்கு இந்த மக்கள் இதையெல்லாம் தவிர்த்து கேரளாவை போல மாறுறானோ அன்னைக்கு தான் இவனுடைய தலைவிதியை இவனே தீர்மானிக்க முடியும்.
ம். ஊடக சுதந்திரம் தாண்டிங்க அப்போ யூடியூப் நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி சென்சார் இல்லை, நம்ம என்ன வேணால் பேசலாம், ஒரு கருத்தை வந்து மிக சுதந்திரமாக எடுத்து சொல்லலாங்கிற ஒரு தளமாக இருக்குது. அப்படி கருத்தை நம்ம இண்டிபெண்ட்டாக சொல்லும் போதே கழுத்தை நெரிக்கிற விதமாக கருத்து சொல்கிறவங்களை கைது பண்ணுற படம்லாம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இது எங்கே போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
எங்கேயும் முடியாது, தொடர்ந்துட்டே இருக்கு.
தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.
இவனுக்கு இவன் இவனுக்கு அவேர்னஸே இல்லையே. நீங்கள் இது இது உடனே எதிர்த்து போராடுகிற மனநிலையில் இருந்தால் தான் அரசு பயப்படும். இப்போ எனக்கு நேற்று ஒரு செய்தி, நக்கீரன் பத்திரிகை, நக்கீரன் பத்திரிகை திமுகவுக்கு ஆதரவு பத்திரிகை.
சரி. ம். ஆமாம்.
நீங்கள் கள்ளச்சாராய சாவு பற்றி, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு பற்றி நக்கீரன் பிரகாஷ் எழுதுறாரு. நக்கீரன் பிரகாஷுக்கு திமுகவே சம்மன் கொடுத்து சிபிசிஐடி விசாரணை எங்கே விழுப்புரத்தில். திமுகவுக்கு ஆதரவு பத்திரிகைக்கு அந்த நிலைமை.
ம்.
அப்போ உண்மையாகவே முதலமைச்சர் கட்டுப்பாட்டிலையா உதயநிதி கட்டுப்பாட்டில் இந்த காவல்துறையெல்லாம் இருக்கான்னு சந்தேகமாக இருக்குது. அதிமுக காரன் கட்டுப்பாட்டில் ஒருவேளை காவல்துறையை கட்டுப்பாடு கொண்டு வந்துடுறான்னு சந்தேகமாக இருக்குது. திமுக ஆதரவு தளம். அப்போ கள்ளக்குறிச்சி சாராய சாவை எழுதக்கூடாது. கள்ளக்குறிச்சியில் அவனை தற்கொலை பண்ணி கலெக்டர் சொன்னார்ல, சாவு நடந்த மத்தியானம் கலெக்டர் இது கள்ளக்குறிச்சி, இது வந்து கள்ளச்சாராய சாவே அல்ல, இதெல்லாம் வந்து வாந்தி பேதியில் ஏதோ நோய் வந்து சாக்கி செத்து போயிட்டான்னு சொன்னார்.
ஆமாம்.
அந்த கலெக்டர் அப்பயே மாற்றிட்டாங்க. அதை எழுதுன நக்கீரன் பிரகாஷுக்கு சிபிசிஐடி என்கொயரி விழுப்புரத்தில். அப்போது சிபிசிஐடியும்
காவல்துறையும்
காவல்துறையும் வை வைத்திருந்தால் எதை வேணால் செய்யலாமா? சிறையை இப்போ மக்கள் பூரா ஒரு லட்சம் பேர் பூந்து சிறையை நிரப்புனா திமுக ஆட்சி கவுந்து போயிடும். அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட அவேர்னஸ் இல்லை. மக்கள் எல்லாம் திமுக ஜால்ராவாக இருக்குது, இந்த பக்கம் அண்ணா திமுக ஜால்ராவாக இருக்குது. மக்களுக்கான தலைவனே இல்லை, மக்களுக்கான தலைவனே இல்லை.
தலைவன்
ஒரு லட்சம் பேரை திரட்டக்கூடாது மக்கள் தலைவனே இல்லை. எல்லாம் எங்கே இருக்கான்? திமுக கூட்டணியில் இருக்கான், அண்ணாதிமுக கூட்டணியில் இருக்கான். இதுதான் அரசியல். ரெண்டு கூட்டணியும் ஒன்றா இருக்குது. திமுக தனியாக இருக்குது, அண்ணாதிமுக தனியாக இருக்குது. பார்ப்பதற்கு ரெண்டு பேரையும் ஒன்றாக்குவது யார்? மணல் கரிகாலன் தான்.
ம்.
எல்லா கட்சியும் காசு கொடுக்குறான். அப்போ மக்களிடம் வந்து ஒரு அவேர்னஸ் ஆக்கக்கூடிய தலைவர்கள் இப்போ பெரிய பஞ்சம், பெரிய பஞ்சம்.
பஞ்சம்.
அதனால தான் இங்கே எந்த விஷயங்களும் மக்களிடம் போய் சேராமல் தடுக்கப்படுகிறது.
ம்.
எல்லா கட்சியும் டிவி வச்சுருக்கான், எல்லா கட்சியும் பத்திரிக்கை வச்சுருக்கான். மக்களுக்கான பத்திரிகை ஊடகம் இல்லை, மக்கள் மக்களுக்கான அச்சு ஊடகம் பத்திரிகையும் இல்லை. அப்போ மக்கள் இப்படியே அடிமையாக கிடந்து சாவதை தவிர எதுவுமே இல்லை. இவங்க இவங்க கண்ணுக்கு முன்னாடி அஞ்சு லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கான், ஐம்பதாயிரம் இளைஞர்கள் கொல்லப்பட்டிருக்கான் இலங்கையில்.
இலங்கையில்.
இதை இந்த திராவிட இயக்கம் பார்த்து ரசித்து கொண்டு தான் இருந்தது. இதை இந்த திராவிட இயக்கத்துக்கு ஓட்டு போடுகிற ஆறு ஏழு கோடி பேர் உணர்ச்சி வசப்பட்டு ஒன்றும் பண்ண முடியல, கையேறு நிலையில் தான் இருக்கான். அப்போ இவனுக்கான ஒரு தலைமை உருவாக வேண்டும், இவனு இவனுக்கான ஒரு பெரியார் வேணும், ஒரு காமராஜ் வேணும், ஒரு கக்கா வேணும். எங்கே போய் தேடுறது, எங்கே போய் தேடுறது? இதுதான் இந்த இனத்தினுடைய மிகப்பெரிய தலைவிதி.
ம்.
மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை நோக்கி இந்த மக்களை இது நகர்த்த வேண்டிய தேவை இருக்குது.
அவங்க பொறுத்திருந்து பார்ப்போம். மக்கள் இது மாதிரியான நிகழ்வுகள் மூலமாவது கண்டிப்பாக விழிப்புணர்வு அடைவாங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி, வணக்கம்.